அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய குணங்களை ஒவ்வொன்றாக பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்கள் சொல்வது உங்கள் மணிமேகலை, கரூர் அஸ்வமணி மேகலை. இப்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அப்படிங்கும்போது இதில் அவதரித்த ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி இரண்டாம் மாதம் பர்டிகுலராக குபேரன் அவதரித்த ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம். இப்போது இந்த பூரட்டாதி நட்சத்திரம் குபேரனுடைய நட்சத்திரம் அப்படி அப்படின்னு அவ அதிதேவதை குபேரனாக வரும் பொழுது நீங்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஜனிச்சவங்க யாருக்காவது, அதாவது இப்போ இப்போ பிறந்த நாள்னு வந்தாலும் சரி, குழந்தைகள் ஆசீர்வாதம் வாங்கினாலும் சரி, கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் வாங்கினாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் உங்கள் கையால் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் கையால் ஒருத்தருக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த நாளும் செல்வ வளம் குறையாமல் இருக்கக்கூடிய அற்புதமான அமுத சுரபி அப்படிங்கிற பாத்திரத்தை புரட்டாதிக்கு கையில் கொடுத்துருக்காங்க. அது மட்டுமல்ல, இப்போ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொடுத்தாங்கன்னா கொடுத்தவங்க வளருவாங்க, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறவங்க அதிகமாக இருக்குது. நான் சொன்ன வரைக்கும் அவங்க அப்படி தான் கேட்குறாங்க. கொடுத்தா அவங்க வளருவாங்கங்க, எங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டவங்களாம் நிறையா இருக்காங்க. கொடுக்க கொடுக்க நீங்களும் வளர்வீர்கள், வாங்க வாங்க அவர்களும் வளர்வார்கள். அதனால் உங்கள் கையால் ஒரு பத்து ரூபா கொடுக்கும்போது அவங்க தரித்திரியமும் தீரும், உங்களுடைய வறுமையும் தீரும் என்பது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக குபேரனை கொடுத்தது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அது மட்டுமல்ல, இதற்கான விருட்சம் தேவதாடு, ஒரு ஒரு தேவதாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு மரம் தான் அதற்கு விருட்சமாக கொடுத்துருக்காங்க. விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் சிங்கத்தை கொடுத்துருக்காங்க. சிங்கம் அப்படின்னு எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த ஆண் சிங்கம், நம்ம பெண் சிங்கம் நம்ம பார்த்தோம், ஆண் சிங்கம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இது காவல், வேட்டைக்கு போகுதோ இல்லையோ, மற்றவங்க கிட்ட சண்டைக்கெல்லாம் போகாது, வேட்டைக்கு போகுதோ இல்லையோ, காவல். அப்போ எல்லாத்துக்கும் அந்த விலங்குகளுடைய சாம்ராஜ்யத்துக்கே பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெண் சிங்கத்துக்குமா இருக்கட்டும், இறை தேட போகிறது மட்டும்தான் பெண் சிங்கம். ஆனால் அனைவருக்கும் காவல் எனும் பொழுது அது ஆண் சிங்கம். பார்த்தா படுத்தே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது அதனுடைய வலிமை யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி தான் அதற்கு ஆண் சிங்கத்தை கொடுத்துருக்காங்க. அது மட்டுமல்ல, இதனுடைய பறவை வந்து உள்ளான், உள்ளான்கிற பறவைங்க. மலர் வந்து முல்லைப்பூ கொடுத்துருக்காங்க. ஏன்னா குருவுடைய நட்சத்திரம் இல்லையா? இப்போ புனர்பூசத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முல்லை, இதுக்கும் முல்லை அப்படின்னா குருவுடைய நட்சத்திரங்கள், அதனால முல்லை மலராக இதுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் இதில் சொல்லக்கூடிய டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய வெற்றி சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டில்.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இது ஸ்பெஷலாக இது இல்லாமல் வேறு என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலான்னா அத்திவரதர் வழிபாடு செய்வது. இப்போ தான் அத்திவரதர் ஃபேமஸ் ஆகிட்டார் இல்லையா? அப்போ அத்திவரதரை கும்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப மிகச்சிறப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஒரு ஆன ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இப்போது இதில் அவதரித்த நட்ச அவதரித்த கடவுள் யார் அப்படின்னு பார்க்கலாங்களா? புரட்டாதி நட்சத்திரத்தில் அவதரித்த கடவுள் அப்படின்னா ஏகபாதன் மூர்த்தி, ஏகபாத மூர்த்தி அப்படிங்கிறவர் இதில் அவதரிச்சிருக்கார். அவர் யாருங்க? இது வரைக்கும் நாங்கள் அவரை கேள்விப்பட்டதே இல்லை. அதாவது ஏகபாத மூர்த்தியினுடைய திருக்கோலம் தான், திருக்கோலம் கொண்ட அவதாரம் தான் இந்த. அதாவது அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு வகையான சிவமேனிகள், சிவனுடைய உருவங்கள், சிவமேனிகள் அறுபத்தி ஆறு கேட்டகரியில் இருக்குது. இந்த அறுபத்தி ஆறு சிவமேனிகளில் இதில் ஒன்று தான் இந்த சிவ இந்த ஏகபாத மூர்த்தி. இவரை சிவ பக்தர்கள் சிவ பக்தர்கள் வந்து இந்த வணங்கப்பட்டு சிவன் அவதாரம் பூண்டு வந்தது. இது யாருன்னா அஞ்சு அவதாரங்க. இது இப்போ இந்த ஏகபாதருங்கிறது பார்த்தீங்கன்னா அப்படியே சிவன் தக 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 தகன்னு இருப்பார். நீங்கள் மற்ற இடத்துல இப்போ லிங்கம் இருக்கிற மாதிரி, தலை மட்டும் இருக்கிற மாதிரி, நாகராஜரோட இருக்கிற மாதிரி நிறையா பார்த்துருப்பீங்க. கொடுமுடி மகி மகுடீஸ்வரன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா பாம்போடு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் விட இந்த அவதாரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகபாத மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேனி லைட்டு போட்ட மாதிரி தக தக தகன்னு நெருப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஐந்து உருவங்களை கொண்ட ஒரு அவதாரம். அஞ்சு யாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன். ருத்ரன்னாலே எப்படி இருக்கும்? ருத்ரன்னாலே ஒரு மாதிரி இருக்கும். இதில் மகேஸ்வரனும் சதாசிவனும் மூன்று பேரும், விஷ்ணுவும் விஷ்ணுவும் பிரம்மா, இந்த அஞ்சு பேர்த்தினுடைய அவதாரம் தான். அந்த அஞ்சு பேர்த்தினுடைய உருவத்தை மொத்தமாக உள்வாங்கி ஒரு அவதாரம், அந்த கோலம்தான் ஏகபாத மூர்த்தி. இந்த அஞ்சு சக்தியையும் உள்ளடக்கிய உருவம் இது. பிரம்மாண்டம் இல்லைங்க. இந்த இதை கொண்டது தான் பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் ஏகபாத மூர்த்தி அவதரிச்சாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போது இந்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நான் ஒரு ஸ்பெஷல் டிப்ஸ் கொடுத்துருப்பேன். என்னென்னா குபேர லக்ஷ்மி குபேர லக்ஷ்மியை பூரட்டாதி நட்சத்திரத்தன்று, பூரட்டாதி இரண்டாம் பாதத்தன்று, குபேரன் பிறந்த நட்சத்திரத்தன்று, அதாவது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா முதல் ஆறு பூரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பித்து ஆறு மணி நேரத்தை விட்டுருங்க, ரெண்டாவது ஆறு மணி நேரம் வரும் இல்லையா, அந்த டைமில் குபேரலட்சுமி ஃபோட்டோ இருந்ததுன்னா வச்சு ரெண்டு சின்ன சொப்பு பாத்திரம் ரெண்டு வச்சு நீங்கள் அன்னைக்கு ஒரு ஒரு அந்த செப்பில் காசு சில்லறை காசு நீங்கள் கடைக்கு போயிட்டு வந்தால் என்ன பண்ணாலும் அடுத்த பூரட்டாதி நட்சத்திரம் அடுத்த மாதம் வர்ற வரைக்கும் நீங்கள் அதில் காசு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அடுத்த பூரட்டாதி நட்சத்திரம் வரும்போது இன்னொரு சொம்பில் போட்டுட்டு இந்த போட்ட காசை எடுத்து அன்றைக்கு நீங்கள் செலவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உங்கள் வீட்டில் காசு பணம் இல்லைங்கிற விஷயம் எந்த காலத்துலேயும் இருக்காதுங்கிறது அம்சம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தன்று சேமிப்பதும், பூரட்டாதி நட்சத்திரத்தன்று அந்த சேமிப்பை எடுத்துட்டு மறுபடியும் வேற ஒரு சேமிப்பை துவங்குவதும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக நம்மளுடைய வறுமை தீர்வதற்கான விஷயமாக இந்த பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அனுபவ ரீதியில் பார்த்தவ ஆசான்கள் சொன்னது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்திங்கன்னா இந்த நாடக அலங்காரம், நாடகத்தில் நடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நல்லா வரும். அப்போ நாடகம் என்ன என்னது? கபட நாடகம் போடக்கூடிய ஒரு சிறு வேடந்தராகவும், மற்றவர்கள் நேசிக்க மற்றவர்கள் நேசிக்கக்கூடிய சாரி மற்றவர்கள் நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராகவும், பரந்த மேனிகளை கொண்டவராகவும், அதாவது பரந்த மேனிகளை கொண்டவர்களாகவும், அது மட்டுமல்ல மனைவி மனைவிக்கு ஆடை ஆபரணங்கள் ஊட்டி அழகு பார்க்கக்கூடிய அம்சமும் இந்த ஒன்றாம் பாதத்துக்கு உண்டு. அப்போ என்னென்னா அலங்காரம் செய்வதிலும் அழகுபடுத்தி பார்ப்பதிலும் மற்றவர்களுக்கு மற்றவர்களை அலங்கரித்து பார்க்கக்கூடிய, அப்போ மற்றவங்க ஒரு லக்ஸரியாக வாழ்கிறத ஒரு அழகாக இருக்கிறத பார்த்து ரசிக்கக்கூடிய தன்மை பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, அந்த அது மாதிரி நடித்து தன்னுடைய காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பும் இவர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, சுவ சுக சௌகரியத்தோட வாழக்கூடிய அம்சமும் ஒன்றாம் பாதத்துக்கு உண்டு. சரி, இரண்டாம் பாதம் அதே மாதிரி தான், மனைவி மேலே கொள்ள பிரிய வச்சுருப்பாங்க. புரட்டாதி ரெண்டாம் பாதம் மனைவி மேலே அவ்வளோ கொள்ள பிரிய வச்சுருப்பாங்க, மனைவி மேலே விசுவாசமும் வச்சுருப்பாங்க, மாந்திரீக குணங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் வணக்கம், சக மனிதர்களோட ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறதும் அவங்களோட ஒன்றா வாழ்கிறதும், அது மட்டுமல்ல இவங்க வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்கள் யாரும் கேவலமாக கூறாதபடி நல்ல கண்ணியத்தோடு நல்ல அமைப்போடு வாழக்கூடிய அம்சமும் இந்த ரெண்டாம் பாதத்துக்கு உண்டு. மூணாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரம் படித்த அறிஞர்களாகவும், மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க பூரட்டாதி மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க படித்த அறிஞர்களாகவும் கவிஞர்களாகவும் ஆசிரியர்களாகவும் நாகரிக குணம் படைத்தவர்களாகவும், கொஞ்சம் சின்ன சின்ன நோய்களோட, அதாவது பித்த சம்பந்தமான நோய்கள் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும், வீட்டில் செய்கிற ஆகாரங்கள் வீட்டில் வீட்டில் செய்வாங்க இல்லையா, ஒரு பதார்த்தங்கள், சாப்பாடு வகைகள், அந்த வீட்டில் செய்கிற சாப்பாட்டு மேலே ரொம்ப பிரியம் மிக்கவர்களாக, சாப்பிட பிரியம் கொண்டவர்களாகவும் இதில் விளங்குவாங்கங்கிறது உண்டு. இன்னும் அது மட்டும் இல்லை, இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா மூணாம் பாதத்தை மட்டுமே பொறுத்த வந்து ஆசிரியர் டீச்சர்ஸ்லாம் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் வருவாங்க. இதெல்லாம் ரொம்ப. ஆனால் நாலு பாதமே பார்த்திங்கன்னா மனைவி மேலே ரொம்ப அன்பாகவும், மனைவிக்கு நகை நட்டுகள் வாங்கி சொத்து சுகங்கள் வாங்கி கொடுக்கறதுல அற்புதமான ஒரு மனிதர். இந்த மாதிரி மனிதர்லாம் கிடைக்க மாட்டாங்க இல்லையா? அற்புதமாக மனிதர்களாகவும். அது மாதிரி நாலாம் பாதத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பந்து மித்திர நண்பர்களால் போற்றப்படும் குணங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாம் பாராட்டத்தக்க மனிதர்களாகவும், அங்க லட்சணமும் அழகான ஒரு அங்க லட்சணமும், தொழிலில் கீர்த்தி பெற்றவர்களாகவும், வாக்கு நாணயங்கள் கொண்டவர்களாகவும், நீதி நேர்மையுடனும் வாழ்வார்கள் என்பது பூரட்டாதி நாலாம் பாதத்தினுடைய அம்சம். அப்போ கிட்டத்தட்ட இந்த நாலு பாதமுமே பார்த்தீங்கன்னா ஜென்யூன்லான பர்சன். வாழ்க்கையை வாழ்க்கையை ஒரு நேர்மையோடு குடும்பத்தினுடைய அலங்காரங்கள், குடும்பத்தை அல அலங்கரித்து பார்க்கணுங்கிற ஒரு விஷயத்துலையும் சரி, மக்கள்கிட்ட நீதி நேர்மை இருக்கிறது. ஏன்னா ஒன்றாம் பாதம் மட்டும்தான் கொஞ்சம் கபடு வருது, கொஞ்சம் நடிப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றாம் பாதத்துக்கு வருது. மிச்ச மூணு பாதமும் அற்புதமான குணங்கள் கொண்ட பாதம். மூன்று நான்கெல்லாம் ஆசிரியர் ஆசிரியர் நீதிமான்கள், நீதிபதியாக இருக்கிறதெல்லாம் பூரட்டாதிக்கு வருது. மிகவும் பிரபஞ்ச ராசி. இதில் பாதி பார்த்திங்கன்னா சமுத்திரத்துக்கு போயிடும், அதாவது கும்பத்துக்கு பலன் சொல்ல முடியாதும்பாங்க. பாதி ராசி மீன மீனத்துக்கு போயிடும். அதனால ஏன்னா இதில் முக்கால்வாசி தான் கும்பம் இருக்கும், பாதி வந்து மீனத்தோட ஜாயிண்ட் ஆயிரும். அதனால ஆகாய தத்துவத்துக்கு உள்ளே போயிடும். அதனால் ரொம்ப ப்ராட் மைண்டாக இருப்பாங்கங்கிறதுல பூரட்டாதி நட்சத்திரம் மாற்று கருத்தே இல்லை. செல்வ வளம் குபேரனை கையில் வச்சுருக்கிறவங்க இவங்க. இவங்க இவங்களுக்கு கஷ்டமாக வறுமையாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு இவங்க கையால் காசு கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா கொடுக்க கொடுக்க இவர்களும் வளர்வார்கள், வாங்குபவர்களும் வளர்வார்கள் என்பதை கூறி மீண்டும் வேறு ஒரு நட்சத்திரத்தில் உங்களை ப உங்க உங்களுடன் பயணிக்க வருகிறேன். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.